Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே ஒரு இரண்டு மூன்று பதிவுகள் வந்து போட்டிருப்போங்க. திரு சிலம்பரசன் அவர்கள் தேனி வளர்ப்பு பற்றி அருமையாக வந்து விளக்கியிருப்பார். இந்த பதிவு வந்து விவசாய நண்பர்களை வந்து நேரடியாக அவருடைய பண்ணைக்கு வர வச்சு தேன் வளர்ப்பு மற்றும் தேன் எப்படி எடுக்கணும், அதன் உபகரணங்கள் எப்படி வந்து பயன்படுத்தணும் எல்லாமே முழுமையான விளக்கத்தோடு வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அந்த பதிவுகள் தான் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக விவசாய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறையா வீடியோக்கள் வந்து நீங்கள் தேவையில்லாத வீடியோக்கள்லாம் வந்து நிறைய ஷேர் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவை வந்து மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு தேவைப்படாட்டியும் மற்ற நண்பர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், விவசாய நண்பர்கள் வந்து இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. முப்பத்தஞ்சு பேருன்னு நினைக்கிறேன் டோட்டலாக வந்தாங்க.
இந்த இதுக்கு பாக்ஸில் வந்து நான் என்னால் பார்க்க முடியும்.
அவங்களுக்கு வந்து நண்பர் சிலம்பரசன் அவர்கள் வந்து தேனி வளர்ப்பு எப்படி, அதை வந்து தேன் வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணணும், அதை உபகரணங்கள் வந்து எப்படி பயன்படுத்தணும் எல்லாமே முழுமையான விளக்கத்துடன் வந்து வந்திருந்த விவசாய நண்பர்களுக்கு வந்து தெளிவாக வந்து விளக்கியிருந்தாருங்க.
நான் சொல்றது பாக்ஸ் கொடுத்தாங்க. நம்ம எடுத்து தரோம், அந்த தேன் இது வேல்யூ அடிஷன்ஸ் வந்து தேன்ல இருந்து நிறைய நம்ம பண்ணலாங்க. சரிங்களா? தேன் நெல்லி பண்ணி கொடுக்கலாம், தேனை புளிக்கிறது பண்ணி கொடுக்கலாம். அந்த பண்ணி தோசை இருக்கு இல்லைங்களா, தேனை மட்டுமே பண்ணி பொழைக்கவே முடியாது.
இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா, பயிற்சிகள் வேண்டும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா நான் இப்போ தான் வந்து நான் மார்க்கெட்டிங்கே ஆரம்பிச்சிருக்கேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தேன்களை வளர்க்குறது, தேனை விற்கிறது, தேனை பல்காக
அது நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஒரு
இதுதான் போதும்.
இதுதான் எங்களுக்கு தேனி வளர்க்குறது தான் நேரம் சரியாக இருக்கிறது.
குறிப்பிட்ட டேட் வந்து நாங்கள் அடிக்கடி வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருப்போம்.
விற்பனைக்கோ அல்லது விளம்பரம் பண்ணுறதுக்கோ எனக்கு நேரம் கிடையாது.
இல்ல எல்லாம் எல்லாம் சாப்பிட்டோம். அந்த சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியாச்சு அப்பவே.
நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா எடுத்துருக்க மாட்டாங்க.
சரி விடுங்க, இன்னும் நிறைய இருக்கு. இல்லை இல்லை, மெழுகு மட்டும் தான் நான் கேட்டேன்.
சாப்பிடுன்னு சொன்னா எல்லாரும்
இதில் வந்து தேன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மெழுகை உருக்கி நாங்கள் மெழுகு பாரா உருவாக்கிறோம். அது பார் எடுத்துகிட்டு வரல, எங்கள் குடோனில் இருக்குது.
சொல்லுங்க.
சரிங்களா? ஸோ அதை பாரா உருவாக்கி அதை வந்து நாங்கள் திரும்ப ரீசேல் பண்ணுறோம்.
ம்
சரிங்களா? அது எவ்வளோ போகுதுன்னா ஒரு கிலோ அறநூறுபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் காஸ்மெட்டிக் போகுது. லிப்ஸ்டிக்லாம் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, லிப்ஸ்டிக்கு, பாம், இந்த தைலம்லாம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு போயிட்டு இருக்கு நிறையா.
ஆமாங்க. சரி,
சரிங்களா? அது இல்லாமல் இதிலிருந்து வேறு எடு என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் கமர்ஷியலாக போகும்போது இதெல்லாம் உருவாக்க முடியும். நீங்கள் ஒரு பத்து பாக்ஸ் வச்சு எடுக்க முடியும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோ மெழுகு ரெண்டு கிலோ மெழுகு வரைக்கும் எடுக்கலாமே தவிர, நான் இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஐம்பது கிலோ இருந்து ஒரு நூறு கிலோ வரைக்கும் மெழுகே எடுக்கிறோம்.
உருவாக்கணும். இருக்கு நிறைய வச்சிருந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு சரி
ஒரு கிலோ அறநூறுவானா எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட அறுபது எழுபது ரூபா அதுலேயே கிடச்சிருக்கு எங்களுக்கு. சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து ராயல் ஜெல்லின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதாவது பனித்தேனீக்கள் முட்டை போடுது, ராணியை உருவாக்கக்கூடிய செல்லிருந்து வரக்கூடிய ராயல் ஜெல்லி உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மருந்துங்க அது. அது வந்து இயற்கை வயாகரான்னு சொல்லுவாங்க. ரொம்ப காஸ்ட்லி. ஒரு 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 கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்குலாம் போயிட்டு இருக்குங்க. அது கமர்ஷியலாக தான் பண்ண முடியும். அடுத்தடுத்த ஸ்டேஜ் அது. இதில் என்னென்ன கிடைக்குன்னு சொல்கிறேன் நான்.
ஸ்டேஜ் வரல கேட்குறேன்.
சரிங்களா? அதெல்லாம் மகரந்தங்க. சரிங்களா? மகரந்தம் பூவிலிருந்து வரக்கூடிய மகரந்தம் இருக்குல்ல, அதுவும் அடையில சேர்த்து வச்சிருக்கோம், அதையும் கொடுக்குறாங்க. அது கிலோ நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா. ரிச் ப்ரோட்டீனுங்க. இப்போ ப்ரோட்டீன் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது அது ரொம்ப காஸ்ட்லிங்க இப்போ எல்லாமே. அந்த மாதிரி வந்து அதுவும்
தேன் புரோட்டீன் அதுக்கு அவ்வளோக்கா தெரியாது. புரோட்டீன் தெரியும். மற்ற
ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் என்ன சொல்லுவாங்க?
புரோட்டீன் புரதம், சரிங்களா? புரதச்சத்து வந்து இந்த மாவுல இருந்து வரக்கூடிய அந்த இதில் போலன்னு சொல்லுவாங்க, இதுல இருந்து கிடைக்குது உங்களுக்கு. ஆனால் இது வந்து அதிகமாக சாப்பிட முடியாது. நீங்கள் அந்த புரோட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடலாம். சிக்கன்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ நீங்கள் அழகாக சாப்பிடலாம் கஷ்டப்பட்டு. ஆனால் இது வந்து ஒரு ஒரு ஐம்பது கிராம் மேலே சாப்பிடும்போது திகட்டிடும்.
வேணும் வேணும், ஒரு பத்து கிராம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி
ஆமாம், அது அதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டீங்கனாலும் பின் விளைவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
பசியே எடுக்காம போயிடும்.
இது வர ஆட்டோமேட்டிக்
அதனால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் சாப்பிடலாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
நார்மல் கரெக்டாக அஞ்சு
புரோட்டீன்
இது ஸ்மோக்கருங்க, நான் சொன்னேன் இல்லையா புகை போடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதான்
இதை போட்டுட்டு ஓப்பன் பண்ணால் கடிக்காதுங்க.
இது கொஞ்சம் இது ஏன்னா இப்போ கொஞ்சம் சோர்ஸ் உள்ளது கொஞ்சம் குலவெறியோட தான் இருக்கும்.
இல்லை அந்த பூச்சியெல்லாம் கொஞ்சம்
அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா, இல்லை இல்லை பயத்துக்காக சொல்ல, நம்ம எல்லாருமே பார்க்குற சுற்றி
ரெண்டு
ஆ பார்க்கறதுக்கெல்லாம் தெரியும்.
சொல்கிறேன் நான் பார்க்குறேன். கொஞ்சம் தள்ளி வாங்க. ஃபஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன்.
கொஞ்சம் விலகியாச்சுங்க போட்டோ.
ஆ
ஃபுல்லாக மேலே பிடிச்சிருக்குங்க.
கொஞ்சம் கேப் விட்டு
ஆக்சுவலி முன்னாடி பக்கம் எடுக்கக்கூடாது. இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
பார்த்தீங்களா?
என்ன எப்படி இருக்கு தெரியுதுங்களா?
அப்படியே மேலே கட்டியிருக்கு பாரு. ஓ மேலே
ஓ my God, இதே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்குது. சாரி சாரி ரெண்டு கிலோ இருக்குது.
ரெண்டு கிலோ பாருங்க.
தூக்க முடியாது, தூக்கி பாருங்க.
அப்பா செம்மையா வெயிட்.
கீழே போட்டு
விடு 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 பாருங்க,
ஆ பார்த்து பார்த்து
ரெண்டு கிலோக்கு மேலே இவ்வளோ தேன் இல்லை, நானே எதிர்பார்க்கல இவ்வளோ தேன் இருக்குன்னு சொல்லிட்டு.
ரெண்டு கிலோக்கு மேலே இருக்கு. நல்லா வெயிட்டாக இருக்கு.
ரெண்டு கிலோக்கு மேலே இருக்குங்க. நல்ல வெயிட். ரொம்ப நாள் ஆச்சு நாங்களே எடுத்து. My God, உங்களுக்கு கொஞ்சம் மாதிரி தான் கொடுக்கலான்னு பார்த்தா நிறைய இருக்குது.
எவ்வளோ நாளாக இருக்கிற எவ்வளோ நாளுக்கு ஒரு எடுக்கணும்?
எனக்கு இதுங்களா? இது ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்களா?
பாருங்கம்மா, எல்லாமே ஃபுல் தேன் இருக்கு.
ஒன்றரை மாதம் இருக்கும்.
இதுலேயும் இருக்குது.
எதுங்க? போதும் போதும், புகை போதுங்க, புகை போதுங்க.
இதில் முடிஞ்சதே மேலே வந்திருக்கு.
நீங்கள் அடிச்சு இல்லை, அதாவது புகை எதுக்குன்னா ஆரம்ப கட்டத்தில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
அடிச்சு கேட்க வேண்டாம். பாட்டு
லைட்டாக மைல்டாக கொடுத்தா போதுங்க.
சரிங்களா?
ஆமாம், ஆமாம்.
ஃபுல்லாக தெரியுதுங்களா? சரியான வெயிட்டுங்க. ரெண்டு
ம், நல்லா ரெண்டு கிலோ மேலே இருக்குங்க.
இதில் ஒவ்வொரு இதை அப்படியே எடுத்துக்கிறதுங்க.
மேலே இருக்குங்க.
இந்த பாக்ஸ் ஃபுல்லாக அஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஆமாம், இதில் வந்து நம்ம உங்களுக்கு எதுங்க இந்த பாக்ஸ் வந்து இதில் மட்டும் ரெண்டு ரெண்டரை கிலோ வந்துருங்க தேனு.
கேட்டுக்குள்ள இருக்கு.
இது நான் விட்டாச்சு, புரியுதுங்களா? கவனிக்காம விட்டது.
அதுவே இது பண்ணுறதுக்காக விட்டு வச்சு
நான் இதெல்லாம் ட்ரைனிங்காக விட்டது. இது பாரு டீக்கு சொன்னேன் இல்லைங்களா?
இந்த நடுவில் கட்டுறதில்ல என்ன பண்ண முடியும்?
எதுங்க இது?
நடுவில் கட்டுறது இல்லைங்களா?
அதெல்லாம் நேர் பண்ணிட்டு இருக்குங்க இடையில. நான் தான் சொன்னேன் ரொம்ப நாளாக பார்க்காம நேர்.
கொஞ்சம் அப்படியே கேப்
அந்த பெட்டி தெரியுது மாற, பெட்டி தெரியுது மாற நில்லுங்க.
அந்த பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுக்க சொல்லுங்க.
எல்லாருமே பாருங்க, கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க.
அவங்க யார்ட்டா கொடுத்துருப்பாங்க, யார்ட்டா கொடுத்துருப்பாங்க.
போட்டோ எடுத்துக்கலாம். அப்பதான் குரூப்பா எடுக்கிறதுக்கு தெரியாது.
சேம்.
அண்ணா முருகேசனா
என்னங்க இங்க இருக்கேன்.
யாரா இல்லை லேடிஸ் யாராவது பிடிச்சிங்கன்னா பரவாயில்ல.
வாங்க, நாங்களே பிடிக்கிறேன்.
அண்ணா நான் பிடிக்கிறேங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க
லேடிஸ் லேடிஸ் யாராவது
கண்ணு கண்ணையும் காட்டுங்க, நீங்களும் மூஞ்சி காட்டுங்க. மெதுவாக ஹேண்டில் பண்ணுங்க, அப்பதான் பயம் இல்லாம.
பிடிங்க. பாருங்க,
க்ளோஸா மெதுவாக பிடிக்கணும்.
லைட்டாக்கு ஆ
வெயிட்டாக இருக்கு, வெயிட்டாக ஒன்றரை கிலோக்கு மேலே.
எவ்வளோ வெயிட் விடுங்க, அவங்கள்ட்ட விடுங்க. ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விடுங்க.
உள்ள ஊத்து. ஆ ஆ தள்ளி நின்னுங்க.
ஒன்றரை கிலோ.
ஆ பாருங்க,
போட்டோ எடுக்கலாமா? தள்ளி
சரி ஓகே, தேன் எல்லாம் சாப்பிடலாங்களா?
தாராளமாக சாப்பிடலாம்.
அப்படியே அந்த பவுல் எடுத்துட்டு வாங்க, வெட்டுறதுக்கு, அடை வெட்டுறதுக்கு. அந்த அந்த ட்ரே ட்ரே
தட்டு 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 ட்ரே.
முன்னாடி
எங்கள் ஊர் தேன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. அப்படியே க்ளவுஸ் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. க்ளவ் க்ளவ் இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
கையை ஆட்டாத மணி பக்கத்தில் நீ போட்டு வச்சுட்டு கடிச்சு வச்சுட்டு.
ம் ஆமாம், அது கடிக்காது.
இல்லைங்க, நானே ப்ராமிஸாக சொல்கிறேன், நானே எதிர்பார்க்கல இவ்வளோ தேன் இருக்கும்.
இவ்வளோ தேன் இருக்கு.
ரொம்ப ஒன்றரை இதை வச்சு ஒன்றரை மாதத்துக்கிட்ட இருக்கு.
இது எடுத்து எவ்வளோ நாள் இருக்கு சார்?
விட்டாச்சு. நான் ஆக்சுவலி மேலே கட்ட ஆரம்பிச்சது. சரி ஏதாவது ட்ரைனிங் பர்பஸ்க்காக ஆகணும் விட்டதுக்கு பாருங்க. இப்போ சீசன் டைம் எள்ளுலாம் கட்டிட்டு
You you type பண்ணல. ஜூன் ஜூலைக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது அதுக்கப்புறம் மழை ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா?
அப்போ எடுக்கக்கூடாது இல்லைங்களா?
அதுக்கப்புறம் அதனோட தேனுக்காக விட்டுருணுங்க. மேடம் இந்தாங்க, நீங்கள் தான் வாங்கவே இல்லை.
வாங்க வா வா
வந்தாச்சு வந்தாச்சு,
பொட்டும் நீங்கள் வாங்கலை, தேனே வாங்கலை.
வாங்க.
களத்துக்கு வந்தாச்சு.
எல்லாம் வாங்கிக்கலாங்கண்ணா.
இல்லை, அடி வாங்கணும், இனிப்பு சாப்பிடணும்.
ஆமாம், மேடம் வெயிட் மட்டும் எவ்வளோ பாருங்க. விடுங்களேன், நீங்கள் எல்லாருமே விட்டுருங்க. மேலே பிடிச்சி என்னாலே தூக்க முடியல. எப்படி இருக்கு?
ஓகே.
மூணு கிலோ
கொஞ்சம்
மூணு கிலோ தாராளமாக வரும்.
ஆக்சுவலி இதை அப்படியே கிஃப்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படியே பாக்ஸோட இது வந்து இது வந்து கூரை போட்டதுங்க. லைன் பாக்ஸ் மூடி இருக்குங்க. அப்படியே போட்டு அப்படியே லைனாக கொடுத்து பர்த்டே எல்லாம் கேக் வெட்டுறாங்க பார்த்தீங்களா? ரெண்டாயிரம் மூவாயிரம் படத்தை நல்லா அதோட கொடுமை என்ன, படத்தை குழந்தையோட படத்தை போட்டு அதை வெட்டுறாங்க. மனசாட்சி இல்லாத வேலை சரிங்களா? நம்ம அந்த மாதிரி கேக் பர்த்டே வெட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அழகா இருக்கு. ஹைஜீனிக் இது.
நீங்க அங்க நில்லுங்க. சார் அங்க நில்லுங்க.
தேனி கடிச்சதா அவங்களாமாங்க சார்.
தேனி கடிக்காது. தெரியுதாம்மா?
ஆ தெரியுதுங்க சார்.
கேட்டோன்னா எல்லாத்துக்கும் தேனி மேல ஒரு இது வந்துருச்சு, கடிக்காதுன்னு. கடிக்காது கொட்டும். தேனி கூட பழகணும்.
அவரு பூபதினா பூபதினா ஃபோன் ஃபோனை மட்டும் கீழே வச்சிருங்க சார்.
நான் இங்க வாங்க.
அவரு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறம் நீங்க ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
இல்ல வேற மாட்டாங்க.
இன்னும் போயிருக்கேன்.
உட்காருங்க அவரு.
சாப்பிட்டா நல்லதுங்க.
ஆமாம்.
இது கொஞ்சம் ஒரு சைடு ஓப்பன் பண்ணுங்க.
இது கத்தி வளர ஃப்ளெக்சிபிளா இருக்கும், கொஞ்சம் வளர மாதிரி இருக்கும்.
இல்லை, ஒரு சைடே கட் பண்ணுங்க கொஞ்சம். நிம்புங்க அப்படியே அப்படியே நிம்புங்க. ஆ, இன்னும் அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம்
நசுங்க, கவனமாக எடுக்கணும்.
இங்க ரொம்ப பெருசா எடுக்கிறீங்க.
ரொம்ப இல்லை இல்லை அப்படி இருக்கும்.
பிடிச்சது.
தட்டை மேல தட்டை மேல எடுத்துக்கங்க. தட்டை மேல பக்கம் வச்சு பின்னால பின்னால இருக்கிறாங்க.
க்ளோஸ் வாங்க, வீடியோ எடுக்கணும்.
நீங்க உங்களுக்கு அழகா இருக்கிறாரு.
எடுங்க எடுங்க.
இங்க பாரு.
என்ன பாதி கட் பண்ணி ஒன்று எடுத்தானா அப்புறம் அடுத்து வரேன்.
இருங்க, இருங்க.
இடமாயிடுச்சு.
இடமாயிடுது. அப்புறம் உங்களுக்கு அதே ஒட்டி இருக்குது. அப்படிதான் கட் பண்ணுங்க.
அண்ணா தட்டு கொஞ்சம் மேலே கட்டுறீங்களா?
பார்த்தீங்களா? தேன்
தட்டை கட்டுங்க, தட்டை கட்டுங்க. பாக்ஸ்லேயே போட்டு
இதே மூ பூரா வந்துட்டு இருக்குது.
ஏய், அழகான
ஆமா.
கையை கடிக்குது.
கொட்டுதுங்களா கடிக்குதுங்களா?
ஒரு நாலு கடி கடிக்கும்.
தெரியுதுங்களா?
எங்களுக்கு பறந்து வருது அதே.
ஆ போட்டுரு போடுறோம் போடுறோம்.
நீங்களா வாலண்டியராக கேட்கக்கூடாது, அதை போட்டால் வாங்கிக்கோங்க.
அதே கொடுத்தாலும் கொடுக்குறேன், போடுறது ஒரு எடுமா.
தலைக்கு மேல சுத்துது.
போட்டுடு.
கறி போட்டா நல்லா தானே.
அப்படியே சரி போட்டுருங்க. கடைசியில என் கையிலே தேன் கூடு கட்டிக்க மாட்டேங்குது.
எல்லாத்தையும் சாப்பிட
அமுத்தாரே.
இருக்குங்க. இது பிடிங்க.
சரி என்ன பண்ணலாம்?
அது அப்படியே கடத்தி
சின்னது இது பவுல்.
ஏன்னா இது என்னைய விட மாட்டேங்குது.
தான் கடிக்கும்.
அடிக்குது. அதெல்லாம் ரெண்டு மணி நேரம் போட்டுருச்சு. இந்த மாதிரி விடாதம்மா.
கலச்சப்புறம் கடிக்கும்.
ஒண்ணு மணி நேரம் மணி நேரம் அமுத்தாத, அது வாட்டு விட்டுரு. ஆ இடது கையில ஒரு போடு போட்டுருச்சு.
ஏன் ஒரு பாக்ஸ்ல ஊத்திட்டாங்க.
போட்டுருச்சு கை.
ஏன் ஃபோன்? ஓகே.
ம் தலை மேல தலை மேல அவர் தலை மேல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. தேன்லேயே நாங்கள் டெய்லி
தேன் தலைமையில தான் நல்லா நல்லா நரைச்சிட்டு இருக்கு.
நரைக்குங்கிறதுல பொய்யா?
இல்லைன்னா எங்கள் தலையில அப்படியே விளையாட்டு இருக்கும்.
சார் சார் என்ன இருக்கிறது கொஞ்சம் இறங்க, எனக்கு போட்டே இருக்குது.
நீங்கள் தானே ஆர்வமாக வாங்க.
வாங்க வாங்க, அதுக்கு ஒரு அளவு வேணும்ல. போட போட போட்டுட்டே இருக்குது. நான் வீடு போற வரைக்கும் வர மாட்டேங்குது.
இருங்க இருங்க, நான் எடுத்துறேன் எடுத்துறேன். கொஞ்சம் டப்பா கொடுங்க, இன்னொரு டப்பா கொடுங்க.
என்ன எல்லா பாக்ஸ்லயும் போடுவாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
இன்னும் எல்லா பாக்ஸும் தான் இல்லை சார். என் கையில தேன் கூட கட்ட ஆரம்பிச்சிருச்சு, கடிக்குது, புரியுது.
நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் இங்க அப்படியே வச்சுக்கோங்க.
நான் போகிற வரைக்கும் ஒரு ஆள் கிட்ட வர மாட்டாங்களே.
நல்லா வரலாங்க இதுல ஒன்று இது.
உங்களை விட்டுட்டு நாங்கெல்லாம் கிளம்பிடுவோம்.
கிளம்பணும் பரவாயில்ல, நான் இப்படியே சிலையா நின்னுக்கிறேன்.
தேன் அப்படியே ஒரு இதில் ஊற்று.
தண்ணி இருக்குங்களா? தண்ணியில் வேணாம் வேணாம் வேணாம். இரு, இரு, இரு. அகலம் பார்த்துங்க. இது உடனே சாப்பிட்ருங்க. இந்த கரும்பு சீக்கிரம் சாப்பிட்ருங்க.
இது இருந்துட்டு போகுது.
இல்ல, அதனால உங்களுக்கு அந்த நம்பர் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன்.
ம்.